போது முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மென்மையான புனித உள்ளம் அன்பு உள்ளம் அரவணைக்கும் அன்னை உள்ளம் அவர் இதழ் மலர்கள் தமிழ் பேசும் மா பலா வாழை முக்கணியும் தோற்றுவிடும் விழிமலர்கள் வேளாகும் வாளாகும் திங்கொன்று தமிழ்தாய்க்கு வருகதென்றால் கால் மலர்கள் வாடிலும் கடும் பயணம் நிற்காது கை மலர்கள் பிணைந்து நிற்கும் தம்பியறை கடகத்தை அம்மலரே எதிரிகளை மன்னித்து நிற்கிறது போல் தலைநாடச் செய்துவிடும் மக்களாட்சி மலர் கொடுங்க சமதர்ம பூ பூத்து வணக்க தாய் மொழியாம் தமிழ் வாழ்வு மொழிலாக ஆடிவரும் தென்றல் ஆடிவரும் தென்றல் நாடி வரும் பூமுடியே புகழ் முடியே உமை தேடி வரும் வாழ்த்து குவியலே தினம் பாடி வரும் மண்டாக நான் பரப்பேன் உனக்காக எமை என ஒரு கோடி தமிழ் இளைஞர் பாடி நின்ற பாட்டுக்கு பெருந்தலைவன் முருகிற்கு செறிந்த தமிழார்வம் முதிராய் இளைஞர் ஆருயிராய் பெருக செய்த செயல்மரவர் சிறப்பை பாடக் கேன்மேனோ தங்குசனி வெல் செய்த புண்களை அன்பினும் வேதி கொண்டொற்றியும் செங்கனிவாய் மருந்தூட்டுவார் சீர்மையை பாடக் கேண்மேனோ பெருந்தடக்கை வாழுங்கே மணி மார்பெங்கே போர் புகத்தில் எவர்வரினும் புறங்கிடாத பருவயரத் தோளெங்கே தோளெங்கே என்று தம்பியரை கேட்டதனை காஞ்சி இருக்க கலிங்கம் குளைந்த குழவி மடவீர் செலர்கண்ணி காஞ்சி இருக்க கலிங்கம் தொலைந்த களப்போர் பாட திறமினோ என்று மைல் கொண்ட வாததமை துயல் கொண்டு எழுப்ப செயங்கொண்டார் பாடினார் களப்பரணி கடிங்கத்து பரணி அழப்பரிய வீரத்தின் புகழ் பரணி யான் கவிபரணி ஏறி யான் கவிபரணி ஏறி காஞ்சி புறபரணி பாடி நின்றேன் இன்றோ அவளப்பரணி பாடுகின்றேன் கவியினில் பொருளென கரும்பினில் சுவையென காவினில் மலரென கதிரினில் ஒளியென நிலவினி குளிரென நிலமிசை வளமென குழவிடும் அருவி குளரிடும் ஒளியென உளவிடும் காற்றில் ஏரிடும் இசையென அலையெங்கும் கடலில் ஆடிடும் நுரையென கலைமணம் கமலப்பாடிய கவிஞர் தலைமகன் அண்ணாவின் திருப்புகள் வாடிட நிலைமகள் வடிக்கும் கண்ணீரந்தோ வெள்ளம் வெள்ளம் மாபெரும் வெள்ளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் தாயகத்தில் மொழி புரட்சி தோன்றதற்கு வித்திட்டார் சில என்றால் ஈரோடு நாயகன் இணையல்லா தலைமையில் ஈரோடு ராயகன் இணையல்லா தலைமையில் எங்கள் அண்ணன் களம் புகுந்தார் காஞ்சி காஞ்சிபுண்டு இரு மூன்று வரை சிறையில் வாடி தரு ஊன்று கோலாக தமிழை தந்து எழுத்தால் அண்ணா அன்றொரு நாள் ஐம்பத்தி தனில் சென்னையிலே சொன்னேன் நடைமுண்டோ மூன்றெழுத்தில் ஓர் சிறப்புண்டு முத்தமிழ் மனமுண்டு மூவேந்தர் மூக்கொடி மூக்கணியன மூவரசத்தவர் தமிழர் அவர் வாழ்ந்த வாழ்வுக்கு மூன்றெழுத்து அந்த வாழ்வுக்கு அடிப்படையாம் அன்பு மூன்றெழுத்து அன்பிற்கு துணை நிற்கும் அறிவு மூன்றெழுத்து அறிவார்ந்தோர் இடையிலும் காதல் மூன்றெழுத்து காதலர்கள் போற்றி நின்ற கடும் வீரமோ மூன்றெழுத்து வீரம் விளைக்கின்ற களம் மூன்றெழுத்து களம் சென்று காணுகின்ற வெற்றி மூன்றெழுத்து அந்த வெற்றிக்கெல்லாம் நம்மை ஊக்குவிக்கும் அமைதி மிக அண்ணா மூன்றெழுத்து எம் இதயம் அண்ணா மூன்றெழுத்து அறிந்திடுவேர் என்று சொன்னேனே திக்கொட்டும் கொட்டும் தமிழ் முழக்கம் திசையெங்கும் சொன்ன மாறி வக்கற்றோர் வகையற்றோர் வாழ்வதற்கு திட்டம் கோரி வண்டாக சுற்றுகின்றார் மேடை ஏறி எழுதுகின்றார் அண்ணா எனில் ஏடெல்லாம் வீடெல்லாம் தமிழ் நாடெல்லாம் புதுமை தமிழ் மனம் வீசுதுங்கோ ஏடா தம்பி எடடா பேடாவை கத்தியை தீட்டாரே குத்தியை தீட்டு கருத்து பேழை கற்பூர பெட்டகம் மரக்கிளையிலே பினம் வெந்த புண்ணிலே வேள் மறந்திட போவோமா இந்த மனம் கவர் வாசகத்தை அண்ணனுக்கின்று யாருக்கு வரும் இந்த அறிவு நடை அழகு நடை கோடு உயர்ந்தது குன்றம் தாழ்ந்தது தமிழக மரவா கலையகம் மங்கோ இப்படை தோக்கின் எப்படை வெள்ளும் தம்பி உடையான் படை கஞ்சான் போன்ற ஒப்பிலா வரிகள் உரைத்திடும் வடுவல் மனோன்மணியம் எனினும் நம் நெஞ்சில் பதித்தவர் அண்ணா என்றோ மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மணக்கும் என்ற அரசியல் மாண்பினை போதிக்கும் அழகே மறப்போம் மன்னிப்போம் மாற்றார் ஏசல் தாங்கிடும் எவர் கற்றுத் தந்தார் இதனை உமக்கு சுவர் வைத்து சித்திரம் எழுதுதல் போல நயமிகு பண்புடன் அரசியல் நடாத்தல் நன்றென்றார் அண்ணா அதை வருத்து நான்கை பேர் குத்திட்டார் என்றார் அவர் கண்டு சிரித்தார் அண்ணா அனைவரும் ஓர் தாய் வயிற்றில் பிறக்க முடியாது என்ற இயற்கையின் கூற்றுக்கு ஒவ்வாத காரணத்தினால் அனைவரும் வெவ்வேறு தாய்மார்களின் மடியில் ஈண்டெடுத்த தம்பிக்களே தேன் தேன்பாகாய் கற்கண்டாய் பனிமலர்வில் தம்பியாய் தழுவிக்கொண்டார் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னும் இன்று போல ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னும் இன்று போல இளையவளாய் இருந்திட்டாலாம் தமிழ் என்னும் அன்னை நூறு ஆயிரம் கோடி ஆண்டு வள வாழ்வதற்கு நூறாயிரம் கோடி என ஆண்டு வள வாழ்வதற்கு நூறாயிரம் செய்திட்ட புலவர்களை இன்றால் எனினும் கலைமகளாம் தமிழனை வள்ளுவனை தலைமகனாக ஈன்றெடுத்தார் மலர் என்றால் தாவரை மணன் என்றால் கரிகாலன் நூல் என்றால் திருக்குறள் என்ற அருப்பணுவலை அழித்திட்டார் மாந்தரெல்லாம் கழித்திட்டார் சாதிகளே காணாத குரல் ஒளித்த பெருநிலத்தில் பாதியிலே வந்ததம்மா பலங்கோடி சாதிகள் சாதிகளே காணாத குரல் ஒளித்த தமிழ்நிலத்தில் பல கோடி சாதிகள் இடையில் வந்ததம்மா பொருளில்லாருக்கு அவ்வுலகம் இல்லை என்று பொருள் குவித்து வளம் செலுத்த இந்த நாட்டில் இன்று இருள் குவித்து வாட்டம் கொடி போட்டதெங்கோ வாடினால் தமிழெண்ணெய் பாட்டு பாடினால் தமிழெண்ணெய் ஓடினால் ஓடினால் ஒருவடியும் கிடைக்கவில்லை புவியூர் விட்டு புகழூரில் வாடுகின்றான் கவியூரின் நெருவேந்தன் குரலாசான் புவியூர் விட்டு புகழூரில் வாழுகின்றான் கவியூரின் பெருவேந்தன் குரலாசான் ஆண்டு சென்று அருமை மகனே வேண்டுகோள் ஒன்று விடுத்தேன் என்றால் என்னம்மா என்றான் குரலோன் தோண்டுகின்ற இடமெல்லாம் தங்கம் வரும் தமிழகத்தில் தோண்டுகின்ற இடமெல்லாம் தங்கம் வரும் தமிழகத்தில் நீ மீண்டும் பிறந்திட வேண்டும் என்றால் தங்கம் எடுக்கவா என்றான் தமிழர் மனம் வாழ்வெல்லாம் தங்கம் மாக்கிட என்றான் இன்றென்ன ஆயிற்றென்றான் குன்றணைய மொழிக்கு ஆபத்தென்றால் சென்றமைய குடிலில்லை ஏழைக்கென்றான் அழுத கண்ணை துடைத்தவாறு அழுத கண்ணை துடைத்தவாறு அமுத மொழி வள்ளுவனும் அம்மா நான் இங்கேயே பிறப்பதென்றான் தொழுத மகன் உச்சி மூந்து ஆழ விழுதனைய கைகளால் அடைத்து கொண்டு உழுதவயம் நாற்றின்றி காயாது இனிமேலே என எண்ணி வனமகளும் உழவன் போல உள்ளவளாம் பூரித்து துள்ளியல காய்ந்த வயிற்றுக்கு கஞ்சி வார்த்திடவே கற்கண்டே தேன்பாகே திருக்குறளே நீ மீண்டும் காஞ்சியிலே பிறந்திடுக என்றான் திறந்திட்டான் அண்ணனாக அறியும் மன்னனாக புதிய மல தென்றலாய் போதாகி மலர்கின்ற புதுமண தமிழ் உணர்வாய் பதிகத்து பொருளாய் பழந்தவிழர் புறப்பாட்டாய் மந்துதித்தான் அண்ணன் அவன் கீழ் வானுதித்த கதிர் போல அவன் புகழ் வாடுதற்கு அவன் வளர்த்த தம்பி நானும் அவன் தந்த தமிழ் எடுத்து இவன் வந்தேன் இதுதான் உண்மை தலைவர் என்பார் தத்துவ மேதை என்பார் நடிகர் என்பார் நாடக மேந்தர் என்பார் சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார் ம மனிதர் என்பார் மாணிக்கம் என்பார் மாநிலத்த அமைச்சர் என்பார் அன்னை என்பார் அருள்மொழி காவலர் என்பார் அரசியல்வாதி என்பார் அத்தனையும் தனித்தனியே அழைப்பதற்கு நேர நேரமற்றோர் நெஞ்சத்து அன்பாலே அண்ணா என்ற ஒரு சொல்லால் அழைக்கட்டும் என்று அன்னை பெயரும் தந்தார் அந்த அன்னையும் குளம் போற்றுதற்கு அவை கோர் சிலை அறம் வளர்த்த கண்ணகி கோர் சிலை வளையாத நெஞ்ச பாரதி கோர் சிலை வணங்காமுடி பாரதிதாசருக்கோர் சிலை வீரமா முனிவர் கோர் சிலை போப்பு கோர் சிலை கம்பரு கோர் சிலை தீர்கமாய் கப்பலோட்டிய வஉசி கோர் சிலை திக்கெட்டும் தமிழ் வரப்பிய வள்ளுவர் கோர் சிலை பத்து சிலை வைத்ததினால் அண்ணன் தமிழென்பால் உள்ள பற்றுதலை உலகறிய சென்னையிலே அண்ணனுக்கோர் சிலை வைத்தபோது ஆள்காட்டி விரலை காட்டி நின்றார் அண்ணா ஐயகோ எம் அண்ணா இன்னும் ஓராண்டு காலமே போகிறேன் என்று அன்று சொன்னது இன்னன்றோ புரியுது எம் அண்ணா இதயம் அண்ணா அண்ணா எம் இதயம் அண்ணா படைக்கஞ்சா தம்பி என்று என்று சொன்னாயே பகிர்ந்தாயே எமை விடுத்து பெடடும் பயணம் ஏன் சென்றாய் உன் கண்ணொழியின் கதகதப்பில் எல்லோரும் வளர்ந்தோமே என் கண்ணெல்லாம் குளமாக்கி ஏன் சென்றாய் நிழல் நீதான் நின்றிருந்தோமே நீ கடல் நிலத்துக்குள் நிடந்தேட சென்று விட்டாய் என் அயந்தானா விரலசித்து எழுத்துலகில் விந்தைகளை செய்தாயே இன்று அந்த விளைகளை ஏன் மடக்கிக் கொண்டாய் நீ கண்மூடிக்கொண்டு சிந்திக்கும் பேரழகை பார்த்துள்ளேன் இன்று மண்மூடி கொண்டு எமை பார்க்காமல் என்ன கொடுமை கொடுமைக்கு முடிவு கண்டாய் இன எமை கொடுமைக்கு ஏன் ஆளாக்கி சென்றாய் கடற்கரையில் காற்று வாங்கிய போதுமன்னா எழுந்துவாய் எம்மண்ணா வரமாட்டாய் வரமாட்டாய் இயற்கையின் சதி எமக்குத் தெரியும் யான் வரும் வரையில் உன் இதயத்தை இரவலாக தந்திடந்தான்